பிரதமர் மோடியின் ரோடு ஷோ பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு பாஜக மாநில தலைவரின் அறிவுரை. பிரதமர் மோடியின் ரோடு ஷோ நிகழ்ச்சி இன்று மாலை கோவையில் நடைபெறுவதையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் RS புரம் பகுதியில் கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பொழுது உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களுக்கு அஞ்சலி செலுத்த உள்ளார். எனவே இந்த பகுதி முழுவதும் பேரிகேட்டுகள் அமைக்கப்பட்டு காவல்துறை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. பொதுமக்களின் வாகனங்களுக்கு இதற்குள் அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, இந்த நிகழ்ச்சியை பொதுமக்களும் பாஜகவினரும் மிகவும் ஆர்வமாக எதிர்நோக்கியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் இதனை மக்கள் தரிசன யாத்திரை என தாங்கள் அழைப்பதாகவும் இது சரித்திர யாத்திரையாக அமையும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழிசை சவுந்தரராஜனின் ராஜினாமா குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், பத்திரிகை செய்திகளில் அது போன்று உள்ளதாகவும் அதிகாரப்பூர்வமாக பாஜக கட்சி சார்பில் நான் கருத்தை சொல்ல விரும்பவில்லை என தெரிவித்தார். மேலும் அதனை தமிழிசை சவுந்தரராஜன் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் எனவும் குடியரசுத் தலைவர் அதனை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். தொடக்கத்தில் இருந்தே கோவையில் நடைபெறும் பிரதமர் மோடியின் ரோட் ஷோ நிகழ்ச்சியை தடுப்பதற்கு தமிழக அரசு தீவிரம் காட்டி வருவதாக தெரிவித்தார். எனினும் நீதிமன்ற உத்தரவினால் காவல்துறையின் ஒத்துழைப்போடு அவர்களுடன் இணக்கமான இருந்து இந்த பேரணி நடத்தப்பட இருப்பதாக தெரிவித்தார். கோவை வாழ் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் ஆதரவை திரட்ட பிரதமர் மோடி வருவதாக தெரிவித்தார். கடந்த 1998ஆம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் பலியானவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்த இருப்பதாக கூறினார். இதற்கான முன் அனுமதி பெறப்பட்டு உள்ளது என்று கூறியவர், தீவிரவாத தாக்குதலில் பலியானவர்களில் இஸ்லாமியர்கள் அடக்கம், அவர்கள் அனைவருக்கும் சேர்த்துதான் பிரதமர் மோடி மலரஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்தார். நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்த 2-3 நாட்களில் முடிவு தெரிவிக்கப்படும் என்றார்.
பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு இப்போவே சாலையில் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்முடைய மோடி ஐயா அவர்களுக்கு கோயம்புத்தூர் மக்களுடைய அன்பு, ஆதரவு, அரவணைப்பு எல்லாம் இன்னைக்கு கிடைக்க போகுது. ஒரு மிகப்பெரிய வெற்றி. 2024 பாராளுமன்ற தேர்தலில் 400 சீட்டுகளை தாண்டி மோடி ஐயா மூன்றாவது முறையாக வருவதற்கு நிச்சயமாக தமிழகம், கோவை உள்ளிட்ட எல்லா பகுதிகளும் துணை நிற்கப் போகுது. இன்னைக்கு அது சரித்திரம் வாய்ந்த மக்கள் தரிசன யாத்திரையும் கூட நிச்சயமாக மோடி ஐயா அவருக்கு ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும் என்கிற நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்களுக்கு மற்றும் ஒரு முறை வேண்டுகோள் வைக்கின்றோம். 4 மணிக்கு நீங்கள் எல்லாம் இந்த சாலைக்கு வந்துருங்க. ஆரம்ப பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய 3 கிலோமீட்டர் பாதுகாப்பு காரணங்களுக்காக 4 மணியிலிருந்தே நீங்கள் வந்து இங்கே இருக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அவங்க ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரியாக 5 மணிக்கு ரோட் ஷோ ஆரம்பிச்சிடும். ஆனால் டிராஃபிக்கெல்லாம் இருக்கும். அதை பார்த்து முன்னாடியே வர முடிஞ்சவங்களும் வந்துருங்க. கடைசி வரைக்கும் தாமதம் செய்யாதீங்க. ஏன்னா டிராஃபிக் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், பாதுகாப்பு காரணங்கள்.